மயிலாடுதுறையில் நடைபெற்ற பெரியாரியல் ஆய்வறிஞர் வே. ஆனைமுத்து நூற்றாண்டு விழாவை அரசு விழாவாக நடத்தவும், சமுதாயத்தை சீர் செய்த பெரியார் மற்றும் ஆய்வறிஞர் வே. ஆனைமுத்துவின் கட்டுரைகளை தமிழ்நாடு அரசு பாடத்திட்டத்தில் சேர்க்க வலியுறுத்தப்பட்டுள்ளது. பெரியாரியல் ஆய்வறிஞர் வே. ஆனைமுத்து நூற்றாண்டு விழா நிகழ்ச்சி மயிலாடுதுறையில் நடைபெற்றது. தமிழ் மண் தன்னுரிமை இயக்கம் சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு பேராசிரியர் ஜெயராமன் தலைமையேற்றார். இதில் சிறப்பு அழைப்பாளராக மார்க்சிய பெரியாரிய பொதுவுடைமை கட்சி பொதுச் செயலாளர் துரை சித்தார்த்தன், துணை பொதுச் செயலாளர் வாலசா வல்லவன், தலைமைக்குழு உறுப்பினர் ச. குப்பன், தமிழ் உரிமை கூட்டமைப்பு செயலாளர் காஞ்சி அமுதன் ஆகியோர் பங்கேற்று சிறப்புரையாற்றினர். தொடர்ந்து தமிழ் மண் தன்னுரிமை இயக்க தலைவர் ஜெயராமன் செய்தியாளர்களிடம் கூறுகையில், பெரியாரியல் ஆய்வறிஞர் ஆனைமுத்து அரசியலை இன்றைய சமூகத்தை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தும் வேலையை செய்துள்ளார். பெரியாருடைய ஒட்டுமொத்த சொற்பொழிவுகளையும் கட்டுரைகளையும் 1974இல் 3 தொகுப்புகளாக வழங்கிய பிறகுதான் பெரியாரின் முழுமையை மக்கள் உணர்ந்தார்கள். சாதி ஒழிப்பிற்காக 1957இல் பெரியார் அழைத்த போது சட்ட எதிர்ப்பு போராட்டத்தில் பங்கேற்று 18 மாதங்கள் கடுங்காவல் சிறையில் இருந்தவர் ஆனைமுத்து. இவரின் தனிச்சிறப்பு மார்க்சியத்தையும் பெரியாரியத்தையும் அம்பேத்கரியத்தையும் இணைந்து ஒன்றாக சிந்தித்தவர். பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீடு கிடைக்க மண்டல கமிஷன் அமைப்பதற்கு ஆனைமுத்துவே காரணம். இதற்காக வட இந்திய மாநிலங்களுக்கு சென்று நீலம் சஞ்சீவி ரெட்டி உள்பட அங்குள்ள பல்வேறு தலைவர்களை சந்தித்து மண்டல் கமிஷன் அமைய அரும்பாடுபட்டவர் ஆய்வறிஞர் வே. ஆனைமுத்து. பல பொதுக்கூட்டங்களில் சொற்பொழிவாற்றியதால் தான் மண்டல கமிஷன் அமைக்கப்பட்டது. அதேபோல் தற்போது மத்திய அரசு பணிகளிலும் கல்வி வாய்ப்பிலும் 27% பிற்படுத்தப்பட்டோர் பெறுவதற்கு ஆய்வறிஞர் வே. ஆனைமுத்துவே காரணம் என்பதால் ஆனைமுத்துவின் கருத்துக்கள் மாணவர்களால் இளைஞர்களால் படிக்கப்பட வேண்டும். ஆய்வறிஞர் வே. ஆனைமுத்துவின் நூற்றாண்டு விழாவை அரசு விழாவாக தமிழக அரசு நடத்த வேண்டும். அதுபோலவே இந்த சமுதாயத்தை சீர் செய்த சிற்பிகள் பெரியாரையும் பெரியாரியல் ஆய்வறிஞர் வே. ஆனைமுத்துவின் கட்டுரைகளை தமிழ்நாடு அரசு பாடத்திட்டத்தில் சேர்க்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
1974இலே 3 தொகுப்புகளாக வழங்கிய பிறகுதான் பெரியாரின் முழுமையை மக்கள் உணர்ந்தார்கள். சாதி ஒழிப்பதற்காக 1957இலே பெரியார் அழைத்த போது சட்ட எரிப்பு போராட்டத்தில் பங்கேற்று 18 மாதங்கள் கடுங்காவல் சிறையிலே இருந்தவர் ஐயா ஆனைமுத்து அவர்கள். ஒரு சிறப்பு, மார்க்சியத்தையும் பெரியாரியத்தையும் அம்பேத்கரியத்தையும் ஒன்றாக இணைத்து சிந்தித்தவர் ஆனைமுத்து ஐயா அவர்கள்.
பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீடு கிடைக்க மண்டல் கமிஷன் அமைப்பதற்கும் அவரே காரணமானார். வட இந்திய மாநிலங்களுக்கு சென்று அந்த தலைவர்களை எல்லாம் சந்தித்து, நீலம் சஞ்சீவ ரெட்டி உள்பட பல்வேறு தலைவர்களை சந்தித்து மண்டல் கமிஷன் அமைய அரும்பாடுபட்டார். பல பொதுக்கூட்டங்களில் சொற்பொழிவாற்றினார். இந்த செய்தியை அறிவுறுத்தியதன் பேரில்தான் மண்டல் கமிஷன் அமைக்கப்பட்டது. அதுபோலவே அந்த அறிக்கையானது கிடப்பில் கிடந்தபோது அதை திரும்ப நடப்புக்கு கொண்டு வருவதற்கு அவரே காரணமானார். இன்னைக்கு மத்திய அரசு பணிகளிலும் கல்வி வாய்ப்பிலையும் 27 விழுக்காடு இன்னைக்கு இந்தியா முழுவதும் பிற்படுத்தப்பட்டோர் பெறுவதற்கு ஆனைமுத்து ஐயா மிகப்பெரிய பங்களித்திருக்கிறார். அவருடைய கருத்துகள் மாணவர்களால், இளைஞர்களால் படிக்கப்பட வேண்டும். நாங்கள் ரெண்டு கோரிக்கையை அரசாங்கத்துக்கு வைக்கிறோம். ஒன்று, ஐயா ஆனைமுத்து அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை அரசு விழாவாக தமிழ்நாடு அரசு நடத்த வேண்டும் என்று வற்புறுத்துகிறோம். அதுபோலவே பெரியாரையும் ஐயா ஆனைமுத்து அவர்களையும் தமிழ்நாடு அரசு பாடத்திட்டத்தில் சேர்க்க வேண்டும். இவர்களெல்லாம் அறிவார்ந்த மனிதர்கள், இந்த சமுதாயத்தை சீர் செய்த சிற்பிகள். அவர்களுடைய கட்டுரைகள் பாடத்திட்டத்தில் சேர்க்கப்பட வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை நாங்கள் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.